கிராண்ட் மாஸ்டர் மல்லிகா ஜெகன் அன்பு வணக்கங்கள். நான் என்னென்ன விதவிதமான மணிமாலையெல்லாம் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி இப்போ பார்க்குறீங்களா? பாருங்க, விதவிதமாக கலர் கலராக சேகரித்து வச்சுருக்கேன். எல்லோரும் வேறு வேறு எல்லாம் கலெக்ட் பண்ணுவாங்க. நான் வந்து மணிமாலை கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். நான் மட்டும் வாங்கலை, எனக்கு என்னுடைய பசங்க, சொல்லப்போனால் என்னுடைய பேத்தி யாரெல்லாமா வாங்கி கொடுத்தது, அது என்னென்ன யார் யார் வாங்கி கொடுத்தது அப்படிங்கிறத கொஞ்சம் பார்க்கலாமா? இது வந்து எங்கள் அண்ணா பஜனைக்கு போட்டுக்கும்போது போட்டுக்கிறது. ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி இருந்தோடனே எங்கள் மண்ணி என்கிட்ட பொண்ணுகிட்ட கொடுத்தா, பொண்ணு வந்து என்கிட்ட கொடுத்து விட்டா. அதுக்கப்புறம் இது உத்ராட்ச மாலை. இது மாதான மாரியம்மன் கோயிலுக்கு போகும்போது அங்கே வாசலில் வாங்கினது. நான் பொதுவாக ட்ராமாலாம் ஆக்ட் பண்ணுவேன். அந்த ஆக்ட் பண்ணும்போது சாமியார் வேஷம் போட்டுக்கிறதா இருந்தால் இந்த மாலை இந்த மாலையெல்லாம் போட்டுப்பேன். இது ஆரஞ்சு கலர், எனக்கு பிடிச்ச கலரே ஆரஞ்சு தான். ஆரஞ்சில் எனக்கு விதவிதமான சாரீலாம் இருக்குது, அதுக்காக போட்டுக்கிறது. இது முத்து மாலை. முத்து மாலையில் ரொம்ப அழகான ஒரு டாலர், இதுக்காக இது வாங்கினது. இது வாங்கி பல ஆண்டுகள் ஆயிடுத்து. இது கிறிஸ்டல் மாலை. இது மதுரையில் நான் ஹைவேஸ் ஆஃபீஸில் வேலை பார்த்தபோது அங்கே ஒரு லேடி விதவிதமாக கொண்டு வருவா, அவங்கள்ட்ட வாங்கினது. இது இருபது வருஷம் ஆச்சு கிட்டத்தட்ட. இது வந்து என்னுடைய தம்பி எனக்கு உத்தரகாண்டு போனபோது ரொம்ப ஆசையாக வாங்கி கொண்டு வந்தான். தம்பி தம்பி ஒய்ஃபும் என் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அக்காவுக்கு பிடிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இதை வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. இது வந்து என்னுடைய ரெண்டாவது அம்பிகா வாங்கி கொடுத்தா. இப்போ ஏதோ ஒரு எக்ஸிபிஷன் போனால் அப்படி போகும்போது அதை பார்த்தோன்னே அம்மா ஞாபகம் வந்து சடக்குன்னு இதை வாங்கிட்டு வந்தா. மாமா நீ சுடிதார் போடும்போது இதை யூஸ் பண்ணிக்கலாமா, ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு. அதில் நுனியில் சாவியெலாம் சோழியெல்லாம் வச்சுருக்கு, எவ்வளோ அழகாக இருக்குது. பொதுவாக ராஜஸ்தானில் தான் இது மாதிரிலாம் கிடைக்கும். அவள் இங்கேருந்து எங்கேருந்தோ அழகாக வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கா. இதுவும் எங்கள் அம்பிகா வாங்கினது தான். ஒரு தடவை குமரனில் சாரி வாங்கின போது அதுக்கு மேட்சாக மாலை வேணும்னு நான் மனசால் தான் நினச்சேன். அவள் எப்படியோ வாங்கி கொடுத்தா. இது வந்து மயிலாப்பூர் ஃபெஸ்டிவல்னு சொல்லிட்டு அந்த சுந்தரம் ஃபைனான்ஸ்காரங்க நடத்துகிறாங்க. அப்போ நிறைய குறத்திகள்லாம் விதவிதமாக கடைகள் போடுவாங்க. அதில் வாங்கினது இது. இது வந்து ராமேஸ்வரம் அப்துல் கலாம் அப்படின்னு ஒரு கடை இருக்குது. அப்துல் கலாம் பேரில் ஒரு கடை அங்கே இருக்குது. அதில் எங்கள் அம்பிகா எனக்கு வாங்கி கொடுத்தா. இது வந்து மயிலாப்பூர் ஃபெஸ்டிவல். இதுவும் கிட்டத்தட்ட இது இது எல்லாமே இந்த வருஷம் வாங்கினது மயிலாப்பூர் ஃபெஸ்டிவலில். இப்படி கலர் கலர், இந்த கலர் கொஞ்சம் வித்தியாசமாக இங்கிலீஷ் கலராக இருக்குது அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் வாங்கினேன். பொதுவாக எனக்கு எல்லா கலர்லேயும் கிட்ட சாரீ இருக்கும். ஒருவேளை இல்லைன்னா கூட மணிமாலைக்கு மேட்சாக கூட நான் சாரீ வாங்குவேன். அப்படி ஒரு சாரீ பைத்தியம், மாலை பைத்தியம். இது வந்து என்னுடைய பேத்தி.
ஸ்ரத்தா வாங்கி கொடுத்தா. அதாவது அவள் சைக்காலஜி படிக்கிறவ. அவள் டென்த்து படிக்கும்போது நான் போய் அதுக்கு மட்டும் டியூஷன் சொல்லிக் கொடுத்தேன். அது நல்ல மார்க் வாங்கினா உனக்கு வாங்கி தரேன் மாமா அப்படின்னா. அவள் வந்து நைன்ட்டிக்கு மேலே மார்க் வாங்கிட்டாங்க ரெண்டு பேருமே. அதனால் எனக்கு இவ பெரியவ இதை வாங்கி கொடுத்தா, சின்னவ இதை வாங்கி கொடுத்தா. ரெண்டு முத்து மாலை வாங்கி கொடுத்தது. அதுக்கப்புறம் இது வந்து ராஜஸ்தானில் வாங்கினது. நான் நிறைய டூர் போகிற பழக்கம் இருக்குது. அப்படி போகும்போது அங்கங்கே பார்த்ததெல்லாம் கொஞ்சம் வாங்குவேன். எல்லோரும் நகை வாங்குறத நான் எப்போதுமே மாலை தான் வாங்குவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். சில பேர் காட்டுவாசிகள் போடுற மாதிரி இருக்குன்னு கூட சொல்லுவாள். ஆனால் நான் அதை பற்றிலாம் கவலைப்பட மாட்டேன். எனக்கு பிடிச்சிருக்கு, நான் வாங்குகிறேன். இது வந்து எங்கள் சின்னண்ணா, நான் இப்படிலாம் பண்ணுறதுனால அவன் ரொம்ப ஆசைப்பட்டு சின்னண்ணா மன்னியும் வாங்கி அதை அழகாக கிஃப்ட்டு கவர் பண்ணி என்னுடைய பர்த்டே ஒரு நாள் இருக்கும்போது கொண்டு வந்து கொடுத்தாங்க. பிரித்து பார்த்தா இதில் அழகான ஒரு மணிமாலை. இதெல்லாம் எங்கள் சின்ன மணி தான் என் பசங்க பேத்திகளுக்கு வாங்கி கொடுக்குறது. அவெல்லாம் ஜாஸ்தி போட்டுக்காதனால இப்போது அதை நான் போட்டுக்கிறேன். இது வந்து ராமேஸ்வரம் அப்துல் கலாம் கடையில் வாங்கின முத்து மாலை. இதுவும் வாங்கி பதினாறு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. இன்னமும் தோல் உரியலை, ஒன்றும் ஆகலை. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இது ஒரிஜினல் முத்து நினைக்கிறேன், அதனால தான் இவ்வளோ அழகாக இருக்குது. இது பிரேஸ்லெட்டு. இது இது வந்து இங்கே தான் மயிலாப்பூர் ஃபெஸ்டிவலில் சில பசங்க அவாவா தன்னுடைய கைவினை பொருட்களை விற்பாங்க. அதில் பார்த்து பார்த்து விதவிதமாக வாங்கிறது. மீதி இதெல்லாம் குறைச்சிட்டு வாங்கினது. இது வந்து வேறு ஒரு பொண்ணுகிட்ட அவள் விதவிதமாக என்னமோ செஞ்சு வச்சுருந்தா அதில் ஒன்று ரொம்ப அழகாக இருந்ததுன்னு சொல்லிட்டு அதை வாங்கினேன். இது மாதிரி சாரீக்கு போட்டுக்கலாம், சுடிதாருக்கு போட்டுக்கலாம், அவ்வளோ அழகாக இருக்குது. அப்புறம் இங்கே உள்ளதை பாருங்கள். இது வந்து முத்து மாலை. இது ஒரிஜினல் முத்து. இது வாங்கி கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்துக்கு மேலே ஆச்சு. எங்கள் தீபாம்பிகாவோட டீச்சர்.